நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் lazy mobile holder, tablet holder அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மொபைல் ஹோல்டரை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ எடுக்கிறது ரொம்பவே சிரமமாக இருக்குது அப்படின்றதுனால இப்போ இந்த ஹோல்டரை நான் வாங்கியிருக்கேன். ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, அந்த ஹோல்டருக்கான பேக்கிங்கை அன்பாக்ஸ் ஆல்ரெடி நான் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இந்த ஹோல்டரை பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது இதோட வியூ. இதை எப்படி நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இது பார்க்குறதுக்கு நார்மலாக ஸ்டே கம்பி யூஸ் பண்ண முடியாது, க்ரீன் ஸ்டே. அந்த க்ரீன் ஸ்டேவை உள்ளார விட்டா எப்படி இருக்குமோ அதே போல் ஒரு அமைப்பு தான் இருக்குது. மேல் பகுதியில் ஒரு லேயரில் டியூப் மாதிரி ஒன்று அமைப்பு கொடுத்துருக்காங்க. நசுக்குனா பாருங்கள் எந்த அளவுக்கு உள்ளார போகுது அப்படின்றத. உள்ளார ஸ்டே கம்பியாவது கொடுத்துருக்காங்களா என்னென்னு தெரியல, ஆனால் அதே ஷேப்பில் தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ரிமூவ் பண்ணிடலாம். அதாவது இந்த இந்த பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதி இப்படி பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள் இப்படி விரியுது. ஸோ இப்படி விரியக்கூடிய பகுதியில் நம்ம வந்துட்டு இந்த பகுதியை வந்துட்டு இப்படி விரிக்கிறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடுது. ஸோ இந்த பகுதி பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தில் மாட்டக்கூடியது. இப்போ இது பாருங்கள் இதோட அமைப்பு எப்படி இருக்குன்ட்டு. இந்த பகுதி கழுத்தில் மாட்டிட்டீங்க அப்படின்னா இப்படி கழுத்தில் மாட்டும் போது இந்த அமைப்பில் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மொபைலை லாக் பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு நாப் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு இவங்களே பாருங்கள் இதுக்கான ஹோல்டரும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்துட்டு நட்டு டைப்பில் இருக்குது. ஸோ அந்த நட்டை ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த நட்டு டைப்பில் இருக்க கூட இந்த நாபு கூட இந்த இதை போட்டுக்கலாம், ஸ்க்ரூ டைப் மறைய. இந்த ஹோல்டர் பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டியில் வேலை செய்யக்கூடாது. இது வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்குன்னு கிடையாது. இது வந்துட்டு படுத்துக்கிட்டே நம்ம மொபைலை யூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்கிறதுக்கு இதுக்குன்னு கொடுக்கப்பட்ட அமைப்பு இது. ஸோ இதை நம்ம வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாப் இருக்குது. அந்த நாப்பில் வந்துட்டு பாருங்கள் இந்த உள்ளார இருக்கக்கூடியது போகும்போது நம்ம இப்படி டைட்டாக தான் இருக்கும். ஸோ ஒரு அழுத்த அழுத்துனீங்கன்னா வந்துட்டு உள்ளார போயிடும். ஸோ நம்ம வந்துட்டு எடுத்ததுமே வந்துட்டு லாக்கு ஃபுல்லாக டைட் பண்ணக்கூடாது. ஃபுல்லாக டைட் பண்ணுறீங்க அப்படின்னா சுத்தாது.
இதை வந்துட்டு ஒரு நார்மலான டைட்டாக வச்சுக்கோங்க, இல்லைனா உங்களுக்கு சுற்றி வர்றதில் சிரமமாயிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போதுமான டைட் வச்சுருக்கேன். நமக்கு வேணுங்கிற பொசிஷன் வச்சு நீங்கள் கொஞ்சம் டைட் பண்ணிங்கன்னா போதும், நல்லா க்ரிப்பாக ஓரளவு பிடிச்சிக்கும். இதை மொபைலை ஹோல்டு பண்ணுறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக தான். இப்போ நார்மலாக பாருங்கள், நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் எதுவாக இருந்தாலும் சரி இப்படி உள்ளார வச்சுக்கோங்க. உள்ளார வச்சுட்டு இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் மொபைல், இது நாலு இன்ச்சு. நீங்கள் அஞ்சு இன்ச்சு மொபைல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கரெக்டாக இருக்கும். இது வந்துட்டு சின்ன சைஸ் அப்படின்றதுனால சிம்பிளாக இருக்கும். கொஞ்சம் அஞ்சு இன்ச்சு இதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டைட் அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நான் பயன்படுத்தி காட்டுறேன். மொபைலில் பாருங்கள், உள்ளார வச்சுக்கோங்க. கேமரா வந்துட்டு இதே போல் சைடில் இருக்கக்கூடியதுன்னா பிரச்சனை இல்லை. சென்டரில் வரக்கூடிய கேமரா அப்படின்னா அதில் பயன்படுத்துறதுல கொஞ்சம் சிரமம் இருக்குது, அதையும் காமிச்சிட்றேன். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா கேமரா கீழ்ப்பகுதியில் இருக்குது. கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய கேமராவை நான் அப்படி லாக் பண்ணிக்கிறேன். லாக் பண்ணிவிட்டு இது வந்துட்டு இப்படி தள்ளக்கூடியதாக இருக்குது. பாருங்க, அப்படி எந்த பகுதி மூவ் ஆகுதோ அந்த மூவ் ஆகக்கூடிய பகுதியில் வச்சுட்டு மொபைலை உள்ளார விட்டு ஒரு அமுக்கி அமுக்கி தள்ளினீங்க அப்படின்னா வெளியில் வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு பாருங்கள், கேமராவோட இதோட ஷேப் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத வெளியில் வந்துச்சு. இப்போ வந்துட்டு நம்ம கழுத்தில் மாட்டுறோம் அப்படின்ற பட்சத்தில் இதே போல் இருக்கும். இந்த அமைப்பில் இப்படி நிற்கிது அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்துட்டு இந்த நாபை வந்துட்டு கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு வேணுங்கிற வாட்டத்தில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எந்த வாட்டத்தில் வேணுமாலும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு த்ரீ சிக்ஸ்டியில் வேலை செய்யக்கூடதுனால கொஞ்சம் நல்லாயிருக்கு. என்ன ஒன்று, இதோட ஃப்ளெக்சிபிலிட்டி பார்க்கும்போது சின்ன கம்பியில் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், இப்படி இப்படி நம்ம யூஸ் பண்ணும்போது குதிக்குது. நம்ம நடந்துக்கிட்டு வீடியோ எடுக்கிறதுனா அது செட் ஆகாது. ஸோ ஒரு தாள நின்று பிளேஸ்மெண்ட்டில் இருந்து நம்ம வீடியோ எடுக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் ஓரளவு அலைன்மெண்ட் கொஞ்சம் குறையும். ஸோ நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்யூச்சரில் அதை வந்துட்டு யூஸ் பண்ண பண்ண தான் அதோட ஃபீல் எப்படி இருக்குது அப்படின்றது தெரியும். ஏன்னா அதோட ஃப்ளெக்சிபிலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஸ்ப்ரிங்கு போல் வந்துட்டு குஷன் போல் உங்களுக்கு பம்ப் ஆகுது. ஸோ அப்படின்னா நம்ம வீடியோ எடுக்கும்போது மூவ்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி கேமரா வந்துட்டு மோஷன் கிடைக்குமா என்னன்றதெல்லாம் தெரியல. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணும்போது இதெல்லாம் எப்படி இருக்குன்றதை அடுத்ததாக வரக்கூடிய வீடியோஸில் வந்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வாங்கியிருக்கக்கூடிய லேசி மொபைல் ஹோல்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த வேலைக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றத வீடியோ எடுக்கும் போது தான் நமக்கும் தெரிய வரும். ஸோ ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இதை பற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பேசலாம். சரி நண்பா, ஃப்யூச்சர் வீடியோவுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.